அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாளது மறுநாள், அதாவது 19 ஏப்ரல் 2024 இந்தியாவில் ஜனநாயகம் தழைத்தோங்க நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலின் முதல் கட்ட வாக்குப்பதிவில் தமிழகத்திற்கான 39 தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவும் புதுச்சேரிக்கும் சேர்ந்து நடைபெற உள்ளது. ஜனநாயகத்திற்கும் பாசிச சர்வாதிகாரத்திற்கும் எதிராக நடைபெறுகிற இந்த போரில் ஜனநாயகம் வாழ, பாசிசம் வீழ இந்தியா கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர்கள் அத்துணை பேருக்கும் அவரவரது சின்னத்திலே வாக்களிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அருமை அண்ணன் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களை தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்தியா என்கிற பெரும் தேசம் மிகப்பெரிய பாசிச அபாயத்திலே, சர்வாதிகார அபாயத்தினுடைய பிடியிலே சிக்கி இருக்கிறது. இந்த தேர்தலிலே நாம் அதை வீழ்த்தாவிட்டால் அதை வீழ்த்துவது என்பது மிகவும் கடினமாகிவிடும். எனவே நம்பிக்கையோடு அனைவரும் அன்றைக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர்கள் அவரவர்கள் தொகுதியிலே யார் நிற்கிறார்களோ அவரவர்களுக்கு அவரவர் சின்னத்திலே வாக்களிக்குமாறும், குறிப்பாக ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியிலே போட்டியிடுகிற அருமை அண்ணன் TR Balu அவர்களுக்கு உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை தந்த ஏழு சின்னமாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து இந்த நாட்டை காப்பாற்றுவோம். 40 நமதே, நாளை நமதே என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சின்னம் உதயசூரியன், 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 உதயசூரியன்.